السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فعال لما يريد. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم لا مانع لما أعطيت، ولا معطي لما منعت، ولا راد لما قضيت، ولا ينفع ذا الجد منك الجد، أو كما قال عليه الصلاة والتسليم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானது. நமது நாயகன் நறுமணத்தின் தாயகம் ஈருலக சர்தார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ரசூல் சொன்ன ஒரு வார்த்தையை தன் வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்து வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்களின் சபை அமர்ந்திருக்கும் நல்லுள்ளங்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவற்றுமாறாக. ஆமீன். தினந்தோறும் தூயோனை துதிப்போம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் நம்மை படைத்த இறைவன் நம்மோடுதான் இருக்கின்றார் என்று நினைத்து அவனை நாம் துதித்துக் கொண்டு வருகின்றோம். ஆனால் சிலருடைய செயற்பாடுகளின் மூலியமாக அந்த விஷயங்களை எல்லாம், அந்த திக்ருகள் எல்லாம் ஒரு விதமாகவே அது மாறி இன்று நம்முடைய திக்ர் அல்லாஹ்வை நினைவு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அவனை துதிப்போம். அல்லாஹ் தூயவனாக இருக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானக துப்து இலைக் வ அனா அவ்வலுல் முஃமினீன். யா அல்லாஹ், நீயே பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், உன்னிடமே நான் மீளுகின்றேன், உன்னை ஈமான் கொண்டவன் முதல் நபராக நான் இருக்கின்றேன் என்பதாக அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்திருக்கின்றான். ஈமான் கொண்ட நபர்களோடு அல்லாஹ் அமைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வை நாம் நினைவு கூறக்கூடிய ஒன்று அல்லாஹ்வை திக்ர் செய்வது மட்டும்தான். அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது தினம்தோறும் ஒரு இஸ்முகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் இஸ்மாகின்றது அல் மானிஉ அத்தார். அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹ் இடையூறு அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். முதலில் மானிஉ என்ற இஸ்முக்கான பொருளையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் சற்று பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வை நாம் துதிப்போம். அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மனஅ என்று சொன்னால் தடுக்கக்கூடியவன் என்பதாக அர்த்தம். எதையெல்லாம் அல்லாஹ் விட்டு நம்மை தடுக்குகின்றான் என்று பார்க்கும் பொழுது, ஒரு நன்மையின் பால் நாம் ஈடுபடும் பொழுது அந்த நன்மையின் போது இந்த மனிதனுக்கு நாம் மோசடி செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் உள்ளத்திலே அவன் கொண்டு விட்டான் என்று சொன்னால் அந்த நன்மையை அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதுவே ஒரு மனிதன் நன்மையின் பால் ஈடுபடும் பொழுது அவனுக்கு ஏதேனும் ஒரு இடையூறு வரும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த மனிதனுடைய உள்ளம் சரியாக அமைந்தால் அல்லாஹ் அந்த விஷயத்தை அவனை விட்டும் அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று இந்த உலகத்திலே ஒரு மனிதன், இந்த உலகமே ஒரு மனிதனுக்கு சூழ்ந்து அவனுக்கு ஒரு நன்மையை செய்ய அவனுக்கு நாடிவிட்டால் அல்லாஹ் அவனை தடுக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய கலாகதிலே அவனுக்கு அந்த விஷயம் தடுக்கப்படும் என்று எழுதியிருந்தால் அல்லாஹ் நிச்சயம் அதை தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் இந்த உலகமே சேர்ந்து அந்த மனிதனுக்கு அதை தடுக்க முயற்சித்தால் அல்லாஹ் அதை கொடுத்தே தீர்வான். அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅதிய லிமா மனஅத. அல்லாஹ் நாடியதை யாராலும் கொடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுக்கவும் நினைத்ததை யாராலும் தடுக்கவும் முடியாது. அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறார். நபி சொன்னார்கள், ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், இரண்டு மலைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அது நிச்சயம் அந்த மனிதனுக்கு வந்து அடையும். அதே போன்று இரு உடலுக்கும் மத்தியிலே அவன் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அல்லாஹ் தடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயம் அல்லாஹ் அதை விட்டு அவனை தடுத்து விடுவார். அதனால்தான் நபி இப்படி துஆ செய்தார், அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅதிய லிமா மனஅத். அல்லாஹ் நீயே தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நினைத்து அவனை நாம் துதிப்போம். யா மானிஉ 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 யா அல்லாஹ் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டோம் என்று சொன்னால், ஆனால் நன்மையுடைய தளத்திலே நாம் இருப்போமேயானால் அந்த அந்த நன்மையை செய்யும் பொழுது அந்த நன்மையை விட்டு அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றார். இல்மை கற்கக்கூடியவனாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். பாவத்திலே நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த இல்மை தடுக்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே பனீ இஸ்ராயீல் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் சொல்வதற்கு அவர்கள் மாறு செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் திரையிட்டு மாற்றி விட்டார். அவருக்கு ஈமானை அல்லாஹ் தடுத்து விட்டார். அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் வாரி வழங்குவதற்கு வல்ல தௌஃபீக் செய்வானாக என்று கூறி இந்த இஸ்மை மீண்டும் ஒரு முறை அல்லாஹ் துதிப்போம். யா மானியோ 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 யா மானியோ. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாடியது யாரும் கொடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுக்கணும் நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது என்ற இஸ்மில் நாம் அல்லாஹ்வை நாம் துதித்தோம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் இஸ்மாகிய அவ்வாறு அல்லாஹ் இடையூறு அளிக்கக்கூடியவன். எந்த ஒரு விஷயத்தின் பால் நாம் ஈடுபடும் பொழுதும் அதிலே ஒரு தீமையான ஒரு எண்ணத்தை நாம் கொண்டு விட்டோம் என்று சொன்னால், ஒரு பாவத்தை அந்த நன்மையின் மூலியமாக நாம் கருதி விட்டோமேயானால் அல்லாஹ் அதிலே இடையூறு தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று ஒரு தொழுகையிலே நாம் நிற்கும் பொழுது அந்த தொழுகையிலே நாம் அல்லாஹ்வை பயந்தவாறு நாம் நின்றோமையானால் அந்த தொழுகையிலே உள்ளமையை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவான். அதே மாதிரி அல்லாஹ் ஆப்போசிட்டாக ஒரு தொழுகையை நாம் நிற்கும் பொழுது அல்லாஹ்வை இன்றி வேறு ஒரு ஒரு விஷயத்தை நாம் நினைத்துக் கொண்டிருந்தாலோ, வேற ஒரு செய்தியை நாம் மனனம் செய்து கொண்டிருந்தாலோ, தேவையில்லாத ஒரு விஷயத்தை நாம் தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் அல்லாஹ் அந்த நேரத்தில் ஷைத்தானை விட்டு அல்லாஹ் நம்மை அந்த தொழுகையை இடையூறு செய்யக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் நமக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு நாம் எவ்வளவு இடையூறு கொடுப்போம். அதே போன்றுதான் ஒரு விஷயத்தை விட்டு அல்லாஹ் உன்னை வெளியாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அல்லாஹ் உனக்கு பாவத்தை செய்வதற்கான வேலையை அல்லாஹ் ஈடுபடுவான். ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு பாதையிலே செல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
இஸ்லாத்தை எட்டி வைப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார்கள். அந்த இஸ்லாத்தை விட்டு யாரெல்லாம் வெளியே சென்றார்களோ அல்லாஹ் ஆயத்தை இறங்கினான். நபியினுடைய அந்த ஹிதாயத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ வல்லிஹி மாதவல்ல, அவர்கள் விரும்பியபடி அவர்கள் செல்லட்டும். அந்த ஆயத்திற்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு பாவம் செய்ய வேண்டும் என்று நாம் உள்ளத்தில் எண்ணிவிட்டால் அந்த அந்த பாவத்தின் பால் அல்லாஹ் நம்மை அமைத்து விடுவார். அதுவே ஒரு நன்மையின் பால் நம்மை எண்ணிவிட்டால் அந்த நன்மையின் பால் அல்லாஹ் அமைத்து விடுவார். அவ்வாறு அல்லாஹ் இடையூறு அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு செயல்பாடு மற்ற மற்ற மனிதனுக்கு ஒரு நோய்வினை தர வேண்டும், அந்த நோய்வினை தரும் என்று நாம் நினைத்தும் கூட அவரை நாம் இடையூறு செய்யவில்லை என்று சொன்னால் அதையே அல்லாஹ் மீண்டும் நமக்கு ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றார். மக்களும் மக்கள் அல்லாஹ், நீயும் சூழ்ச்சி செய், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்வார். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், சூழ்ச்சி செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான் சிறந்தவன் என்பதால் தன்னுடைய ஆயத்திலே தன்னுடைய தன்னுடைய அந்த விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகின்றான், தன் சக்தியை அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகின்றான். எனவே எல்லா விஷயத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதாகவும், நாம் ஏதேனும் ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தையோ அல்லது கேவலமான ஒரு செய்தியோ கேவலமான ஒரு விஷயத்தை நாம் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அதை விட்டும் அல்லாஹ் நமக்கு இடையூறு தந்து அல்லாஹ் நம்மை அதை விட்டு விலக்கி நல்மக்களில் ஒருவராக அல்லாஹ் சேர்த்தல் புரிவதற்காக நாம் இந்த திக்ரை அவனை நினைத்து துதிப்போம். யா பாரோ யா பாரோ யா பாரோ யா பார் யா பாரோ யா பாரோ யா பாரோ யா பார் யா பாரோ யா பாரோ யா பாரோ யா பார் யா பாரோ யா பாரோ யா பாரோ யா பார்.
அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு இஸ்முகளை நாம் துதித்தோம். இரண்டு இஸ்முகளுக்கான அர்த்தம் ஒன்று அல்ல. மானிஅ என்று சொன்னால் அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு விஷயத்தில் நாம் ஈடுபடும் பொழுது அதில் ஏதேனும் ஒரு தவறுகள் இருந்தால் அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டால் அந்த பாவத்தை மலக்குகள் எழுத செல்லும் பொழுது அல்லாஹ் அதை தடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அத்தார் என்ற அந்த இஸ்மால் மீது அல்லாஹ் இடையூறு அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு நன்மையிலே ஒரு இடத்தில் நாம் இருக்கும் பொழுது அந்த இடத்திலே நீ பாவம் செய்யக்கூடிய மனிதனாக நீ இருந்தால் அல்லாஹ் அதில் உனக்கு இடையூறு தரக்கூடியவனாக இருக்கின்றான். இரண்டு இஸ்முகளை நாம் நினைத்து அல்லாஹ் அவர்களை துதித்தோம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்து புரிவானாக. கடைசி மூச்சு வரை ஈமானோடு வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு பயந்து அஞ்சியவாறு வாழ்வதற்கு ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று கூறி தினந்தோறும் அல்லாஹ்வை நினைவு கூறி தூயோனை துதிப்போம் இன்ஷா அல்லாஹ். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.